கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் 100ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆராதனைக்குரியவர். அவர் ஆசீர்வாதத்தின் உறைவிடம், அவர் ஜீவனின் உறைவிடம், அவர் மகிழ்ச்சியின் உறைவிடம். இந்த தேவனை நாம் ஆராதிக்க செல்லும் பொழுது நாம் மகிழ்ச்சியுடையவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் ஒரு விழாவிற்கு செல்லும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியோடு செல்லுகிறோம். தேவனுடைய சமூகத்திற்கு வரும் பொழுது நம்மிடத்திலே மகிழ்ச்சி காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எவ்வளவு தேவனுடைய சமூகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதாவது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்திற்கு நாம் செல்லும் பொழுது நிச்சயமாகவே நம்மை அறியாமல் நம்முடைய இருதயத்திலே நம்முடைய முகத்திலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே போன்றுதான் நாம் கர்த்தருடைய ஆலயத்திற்கு வரும் பொழுது மகிழ்ச்சியோட வந்து மகிழ்ச்சியோட ஆராதனை செய்ய வேண்டும். கடமைக்காக அல்ல, மகிழ்ச்சியோட தேவன் நமக்கு செய்த நன்மைகளுக்காக, தேவன் நம்மேல் வைத்த அன்புக்காக, தயவுக்காக, கிருபைகளுக்காக, தேவன் நம்மை ரட்சித்ததற்காக, தேவன் நமக்கு தன்னுடைய ஜீவனை தந்ததற்காக, தேவன் நமக்கு தரப்போகிற பரலோக நன்மைகளுக்காக, எல்லாவற்றிற்காகவும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு மகிழ்ச்சியோடு நாம் கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள். தேவனை ஆராதிக்கும் பொழுது ஆனந்த சத்தமிட வேண்டும். ஹல்லேலூயா. சத்தமில்லாமல் ஆராதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. நாம் ஒரு நன்மையை பெற்றோமானால், மகிழ்ச்சியான காரியத்தை நாம் செய்தோமானால் நிச்சயமாகவே நம்மை அறியாமலே ஆனந்த சத்தமிடுவோம். அதே போன்று வானமையும் பூமியும் படைத்த தேவன், நம்மேல அன்புள்ள தேவனை நாம் ஆராதிக்க வரும் பொழுது நாம் ஆனந்த சத்தத்தோட அவரை ஆராதிக்க வேண்டும். முந்தைய வசனம் சொல்லுகிறது, பூமியின் குடிகளை எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். நாம் சத்தமாய் பாட வேண்டும், ஆனந்த சத்தத்தோட பாட வேண்டும், கம்பீரமாய் தேவனை துதித்து பாட வேண்டும். 3ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம். ஹல்லேலூயா. நாம் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாய் இருக்கிறோம். ஆகவே தேவனுடைய வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிப்போம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம்.
எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த ஓய்வு நாளை நாங்கள் பரிசுத்தமாய் ஆசரிக்க கிருபை தாருங்கப்பா. மகிழ்ச்சியோட கர்த்தருடைய சந்நிதியில வந்து ஆனந்த சத்தத்தோட கர்த்தரை பாடி, கம்பீர சத்தத்தோட பாடி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உம்மை ஸ்தோத்தரிக்க வேண்டிய கிருபைகளை தேவன் எங்களுக்கு தந்தருள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.